கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். இந்த வேளையில ஒரு ஆறுதலான ஒரு செய்தி கேட்க சொல்ல போறேன். ஆவியானவருக்கு பாரப்படுத்தி சொல்ல வச்சாரு. பல சூழ்நிலைகளை இப்போ பார்க்குற போது நிறைய பேர் ஜபத்துக்காக கேட்குறாங்கலாம் பார்க்கும்போது அவங்க எல்லாம் எவ்வளோ துக்கத்துல, கண்ணீர்ல, கவலையில் இருக்கிறாங்க. அவங்க துக்கத்தை ஏற்றுக்கா ஒரு செய்தி கொடுத்துக்கா அதை பற்றி நம்ம தியானிக்க போகிறோம். வந்து ஏசாயா அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் மூணாம் வசனம். சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். இந்த வசனம் வந்து இயேசு பற்றி சொன்ன தீர்க்கதரிசன வசனம். அவரு உலகத்துக்கு வர்றதுக்கு முன்னால அவரை பற்றி சொன்னது தான் அந்த ஏசாயா சொல்லியிருக்கார். இதுல கர்த்தர் என்ன செய்யறாருன்னா, சீயோன்ல துயரப்பட்டவர்களை சீர்படுத்துறதுக்காக அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை தருவேன்னு சொல்றார். இப்போ இவர் நிறைய பார்த்தோம். அதுல முக்கியமா இந்த ஒரு காரியத்தை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அது என்னன்னா, சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம். இதுதான் சாம்பல்னா என்ன, சிங்காரம்னா என்ன யோசிக்கும் போது, நம்ம எங்கன்னா வெளியில போறோம்னா என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் வீட்டுல இருக்கும்போது எப்படியோ இருப்பாங்க. வெளியில போறாங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாங்க சொன்னா கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, நல்லா அருமையா டெக்கரேட் பண்ணி நல்லா சிங்காரம் வச்சுன்னு தான் போவாங்க. அது தப்புன்னு நான் சொல்ல, அந்த மாதிரி போவாங்க. ஆனா அதெல்லாம் அதெல்லாம் வெளிப்புறமான ஒரு அங்க அலங்காரம். இந்த அலங்காரம் ஒரு பெரிய காரியம் இல்லை. இப்போ சிங்காரம் யார் கொடுக்குறாருன்னா, அலங்காரம் சிங்காரம் யார் கொடுக்குறாருன்னா, சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம். சாம்பல்னா என்ன அர்த்தம் நமக்கு தெரியும். சாம்பல்னா என்னன்னு தெரியும் நமக்கு. சாம்பல்னா வந்து ஒரு இல்லாத ஒரு நிலை, அப்புறம் நோயினால வாடி போன ஒரு நிலை, அப்புறமா வறுமை, கடன் தொல்லை, பிரச்சனை, எத்தனையோ பிரச்சனைங்க முதல்ல எவ்வளோ பிரயாசம் எடுத்தோம் ஒண்ணுமே நடக்கலைன்ற ஒரு சோர்ந்து போன ஒரு ந நிலை, அதுதான் சாம்பல்.
சாம்பல்லாம் அது என்னத்துக்கு உதவாது சாம்பல்னு. அப்போ இந்த மாதிரி நிலைமையில இருந்தாலும் என்ன பண்றது தெரியல, இதுக்கு வழியே தெரியலன்னு யோசிக்காதீங்க. இதுக்கு வந்து அவர் என்ன பண்றாருன்னா, எவ்வளோ பிரயாசப்பட்டோம் ஒண்ணுமே நடக்கலன்னு கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை சாம்பல்ல இருக்கிற ஒரு சூழ்நிலையை கர்த்தர் என்ன செய்ய போறாருன்னா ஒரு சிங்காரமா மாற்ற வேண்டும் வாக்குத்தத்தம் இது. கவலைப்படுறீங்களா? கண்ணீர் விடுறீங்களா? என் நிலைமை இப்படிதானா? நான் எவ்வளோ ஜெபம் பண்ணிட்டேனே, எவ்வளோ பிரயாசப்பட்டேனே, எனக்கு ஒண்ணுமே நடக்கலையேன்னு யோசிக்காதீங்க. அது சாம்பல் போல இருக்குன்னு யோசிக்காதுங்க. இந்த சாம்பலுக்கு பதிலா அவர் என்ன பண்றாராம், சிங்காரத்தை கொடுப்பேன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்போ அவர் என்ன சொன்னா, நம்ம என்ன பண்ண, நம்ம வாழ்க்கையில ஏன் சாம்பல் போல உதவாத ஒரு வாழ்க்கைய நம்ம என்ன பண்ணணும், நம்ம பிரயாசப்பட்டு ஒண்ணுமே எதுவுமே சரியா செய்ய முடியாது. சிலர் போட்டுக்கிறத பார்த்துக்கிறேன், ப்ரேயர் ரிக்வஸ்ட்டு இது இல்லை அது இல்லை இது வேணாம் அது வேணாம், எத்தனையோ எக்கச்சக்கமானது. நீங்க இதுக்காக ஊக்கமா ஜெபம் பண்ணுங்க. நம்ம என்ன வசனம் சொன்னாங்க எடுத்துக்கவே மாட்டாங்க, நம்ம ஜெபம் பண்ணணும்னு வாங்குவாங்க. பாருங்க, என்ன அவங்களுக்கு என்னன்னா, நாங்கள் ஜெபம் பண்ணி பண்ணி முடிஞ்சு போச்சு, ஒன்றும் நடக்கல, நீங்க ஜெபம் பண்ணுங்கன்றாங்க. யாரும் ஜெபம் பண்ணுறது பெருசு இல்லை, ஜெபம் பண்ண கர்த்தர் கேட்குறாரு. அதே நேரத்துல நம்ம வாழ்க்கைய அனைத்தையும் படைத்து ஆளுகை செய்கிற ஆண்டவருடைய கையில ஒப்பு கொடுத்தோம். அப்பதான் உன்னுடைய சாம்பல் போன வாழ்க்கைய சிங்காரமா கர்த்தர் அவரால மாற்ற முடியும். அழகாக புதிதாக்கி மாற்றி சிங்காரமாக்கி நம்ம கையிலே கொடுப்பார். நீங்க எனக்கு பண பலம் இருக்குது, எனக்கு ஆள் பலம் இருக்குது, எனக்கு அதிகாரங்க பலம் இருக்குது ஆனா நீ யோசிக்காதீங்க. அதை வச்சு செயல்பட்டீங்கன்னா அலங்கோலமா மாறிடும். அலங்காரமா இல்லை, அலங்கோலமா மாற வேண்டியதா இருக்கும். இதெல்லாம் நீங்க நம்பாதீங்க. கர்த்தர் நம்மளை ஐஸ்வர்யங்களாக்க மாற்றும்படி அவரே தன்னை தன்னைத்தானே தரித்திரரா மாற்றினால் வசனம் இருக்குது. அதனால நம்ம என்ன செய்யணும்னா, நம்முடைய வாழ்க்கை சாம்பல் போல ஒன்றுக்கு உதவா அந்த வாழ்க்கையை அவர் கருத்துல கொடுக்கும்போது கர்த்தர் அதை ஆசீர்வதிப்பார், அது சிங்காரமா மாற்றுவார். பாருங்க, பைபிள்ல இருந்து சில காரியங்களை நம்ம பார்க்கலாம். முதலாவது வந்து இந்த அலங்கோலமா இந்த அலங்காரமா எப்படி மாற்றுறாருன்னா, யோபு ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அவன் ஒரு ஓட்டை எடுத்து தன்னை சுரண்டி கொண்டு சாம்பலில் உட்கார்ந்தானா. உங்களுக்கு தெரியும் யாருன்னு. இது வந்து யார் செய்யற வேலைன்னா, செய்த வேலைன்னா யோபுன்ற ஒரு பக்தன். அவர் நல்ல ச ஐஸ்வர்யமா இருந்தாரு. பணம், பொருள், அழகு, ஆசீர்வாதம் எல்லாமே இருந்துச்சு. கர்த்தருக்கு பயப்படுற பயமும் அவனுக்கு இருந்தது. கர்த்தரை சேவித்தான். ஆனா பிசாசு ஒரு நாள் வந்தான் கர்த்தர்ட்ட, என்ன அவனை போய் இப்படி ஆசீர்வதித்து காரணம் அவங்க துதிக்கிறான்னா என்ன காரணம்? நீங்க அவனுக்கு அவனுக்குள்ளதெல்லாம் வேலெடுத்து பாதுகாத்தீங்க, அதனால்தான் அவன் துதிக்கிறான். அதெல்லாம் எடுத்துட்டு பாருங்க, அவன் என்ன பண்றான், அவங்க தூஷிக்கிறான் இல்லையா பாருங்க, சவால் விடுறான் கர்த்தர்ட்ட. அவர் சொல்லிட்டாரு, உத்தமம் சன்மார்க்கமும் தேவனுக்கு பயந்து அவன் என்ன பண்றான், ஜீவிக்கிற அவனை போல மனுஷர் உலகத்துல யாருமே இல்லைன்ட்டார் கர்த்தர். ஆ பாருங்க, போய் போ எல்லாத்தையும் எடுத்துரு பாரு பார்க்கலான்னு. உடனே பிள்ளைங்க சொத்து ஆஸ்தி எல்லாமே எடுத்துட்டான். அப்புறமா சரீர சுகங்குது, அதனால தான் அப்படி இருக்கான்னா சரீர சுகத்தையும் எடுத்துட்டான். அதனால என்ன ஆகி போச்சுன்னா, ஓடு எடுத்து சுரண்டிக்கின்னு சாம்பல்ல உட்காந்துக்கிறான். இப்போ அவன் நிலைமை எவ்வளோ பரிதாபமான ஒரு நிலைமை ஆயிடுச்சு பார்த்தீங்களா? பரிதாபமான நிலைமை ஆயிடுச்சு. ஆனாலும் அவன் என்ன பண்ணான்னு சொன்னா, அந்த ச சூழ்நிலை மத்தியில கர்த்தர் அவன் தூஷிக்கலை. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாம ஸ்தோத்திரம்னு சொன்னது மட்டும் இல்லை, கர்த்தர் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் ஒரே அப்படியே சொல்றார். என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன்றார். அப்படி விசுவாசமான வார்த்தைகளே அந்த வேதனை துக்கத்துல சொன்னான். கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கலக்கி ஒரு மாதிரி பண்ணுவேன், கொஞ்சம் ஏதோ ஒரு வார்த்தைன்னு சொன்னாலும் கர்த்தர் அவங்ககிட்ட பேச நேரடியாக பேச ஆரம்பிச்ச உடனே சொல்லிட்டான், ஐயோ ஆண்டவரே, என்ன நான் இது நீச நானே, என்னை தாழ்த்துறேன், என் கையை வாயை என்ன பண்ண பொத்தி கொள்றேன், நான் நீசன் வாயை நான் சொல்லிட்டு கையெடுத்து வாயை பொத்திக்கிறேன் நான் சொல்லிட்டான். நான் சரியா சில வார்த்தை சொல்லிட்டேன். அப்படி தன்னைத்தானே தாழ்த்தினான். தாழ்த்துன்னு தான் கர்த்தரு அந்த கிண்டல் பண்ணி கேலி பண்ணாங்க பாருங்க, அந்த ஃப்ரெண்ட்ஸுக்காக ஜெபம் பண்ண சொன்னான். அவன் நான் பண்ண மாட்டேன், இவ்வளோ என்னை கலக்குனாங்களே, இவ்வளோ என்னை பேசுனாங்களே, நான் அவங்களுக்கு பண்ண மாட்டேன்னு சொல்லவே இல்லை. கர்த்தருக்கு உடனே கீழ்ப்படிஞ்சு கர்த்தர் சொன்ன மாதிரியே அந்த சிநேகிதர்ல அவங்கள ரொம்ப தொல்லை கொடுத்தவங்க, அவங்களுக்காக கர்த்தர் அவன் பரிந்து பேசி ஜெபம் பண்ணான். அவன் பரிந்து பேசி ஜெபம் பண்ணதுனால கர்த்தர் என்ன பண்ணாரு, இந்த வசனம் பாருங்க, யோபு நாற்பத்தி ரெண்டு பத்துல, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்ட ரெட்டத்தனையாக கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். டபுள் டபுள் ஆசீர்வாதம் கொடுத்தார் பாருங்க. என்ன என்ன அர்த்தம்? சாம்பல்ல இருந்து அவனை சிங்காரமா மாத்திட்டாரு. அப்போ நீ இப்போ எந்த நிலைமையில இருந்தாலும், ஒன்றும் இல்லாத ஒரு நிலைமையில வாழ்க்கையில் இருந்தாலும் கர்த்தர் உன்னை என்ன பண்ண முடியும்? அவர் உயர்த்த முடியும், சிங்காரமாய் மாற்ற முடியும். இன்னொரு வசனம் பாருங்க, யோபு இருபத்தி மூணு பதினாலுல அவர் சொல்றாரு, எனக்கு குறித்திருக்கிறது அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. என் குறிக்கிறது என் குறித்ததெல்லாம் அவர் நிறைவேற்றுவாரு, அவற்றை எல்லாமே இருக்குதுன்றார். இன்னொரு வசனம் பாருங்க, ஒன்று பேதுரு அஞ்சாம் அதிகாரம் பத்தாம் வசனம், கிறிஸ்து இயேசுக்குள் நம்மை தம் தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்தின தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி சிறப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. கொஞ்ச காலம் கஷ்டம், சோர்ந்து போவாத. அவ்வளோ பெரிய கஷ்டம் பிரச்சனை வந்தது நம்ம பார்த்தா, யோபுக்கு வந்து பார்த்தா நமக்கு வர்ற கஷ்டம் ஒண்ணுமே இல்லை, அதை கம்பேர் பண்ணவே முடியாது, ஒன்றுமே இல்லை. நம்ம சின்ன கஷ்டம் சின்ன பிரச்சனை வந்தா உடனே முறுமுறுக்குது, என்ன ஆயிடுச்சு, என்ன பண்ணிட்டாரு, ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம், எவ்வளோ காரியம் பேசிடுறீங்க, வா ஜாக்கிரதையா இருங்க, அப்படி பேசாதீங்க. யோபுக்கு வந்த பிரச்சனையில நமக்கு எள்ளளவு கூட இல்லை நம்மளுக்கு. ஆனா நம்ம முறுமுறுக்கிறோம், அப்படி இருக்கக்கூடாது. அவன் பாருங்க எவ்வளோ நிதானமா பேசினா, அந்த கர்த்தரை அதே சீர்படுத்தி சிறப்படுத்தி என்ன பண்ணாராம், அவர் வந்து நிலைநிறுத்தினார். அப்போ நீங்க கஷ்டப்படுறீங்களா, நீங்க பாடு அனுபவிக்கிறீங்களா, ஜெபத்துக்கு பதில் வர நினைக்காதீங்க. உங்க வாழ்க்கையை கர்த்தருக்கு முழுசுமா ஒப்பு கொடுங்க. அவர் என்ன செய்வார்னா கண்டிப்பா உங்களுடைய சூழ்நிலையை மாற்றி அவர் என்ன செய்வார்னா கொஞ்ச கால பாடு அனுபவிக்க உங்களுக்கு என்ன செய்வார், சிறப்பு சீர்படுத்தி சிறப்படுத்தி பலப்படுத்துவார். கர்த்தநாம ஸ்தோத்திரம். பாருங்க இன்னொரு காரியம், அதே போல யோவான் எட்டாம் அதிகாரத்துல ஒரு ஸ்திரீ விபச்சாரத்தை கையும் மையுமா பிடிச்சிட்டாங்க. யாரு? இந்த இஸ்ரவேல் ஜனங்க. அவங்க நியாயப்பிரமாணத்தில் என்ன ஆகுதுன்னா, விபச்சாரம் பண்ணா கையும் மையுமா பிடிச்சிங்கன்னா கல்லை தூக்கி போட்டு எரிஞ்சு சாவடிச்சிடணும்னு இருக்குது. உடனே இவரை சோதிக்கிறதுக்காக அந்த ஜனங்க வந்து இதை பார் கையும் மெய்யுமா பிடிச்சிட்டு அந்த பொம்பளைய கொண்டாந்து விட்டுட்டு இப்ப என்ன சொல்றீங்க நீங்க, கல் எறிஞ்சு சாவடிக்கிறதா, நீங்க என்ன சொல்றீங்க, நியாயப்பிரமாணம் படி செய்றீங்களா செய்யல, அவரை சோதிக்கிறது பாக்குறாங்க. உடனே அவர் தான் கர்த்தரோடவே இருக்கிறவர்கள, பிதாவோடவே இருக்கிறவர்கள, அவர் எப்போ ஜபத்தோடு இருக்கிறவர்கள, அவருக்கு என்ன பண்ணாருன்னா, அவர் கர்த்தர் ஒரு ஆலோசனை கொடுத்து அவர் சொன்னாரு, நீங்க பாவம் செய்யாதுங்க யாருன்னா இருந்தா முதல்ல ஒரு கல் எடுத்து போடுங்க ஆனாரு. சொல்லிட்டு அப்படியே நிக்கிறாங்க. ஒரு தரையில அப்படியே தரையில விரல்ல எழுதுறாரு. அவர் என்ன எழுதுனாலும் யாருக்கும் தெரியாது. ஆனா எழுதுறாரு, அப்படியே எழுதுறாரு. அப்படி தரையில அப்படியே எழுதும் போதே ஆவியானவர் உள்ளத்தை உணர்த்தினார். ஐயோ நான் இந்த பாவம் செய்யிட்டேனே, ஐயோ நான் இந்த பாவம் செய்யிட்டேன். எல்லாம் சின்னவங்களுக்கு பெரியவங்க வரலாம், கல்லுங்க வச்சு ரெடியா நிக்கிறாங்க. எல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, இல்ல இல்ல நான் எவ்வளோ பாவம் செய்தேன், இந்த பாவம் செய்ய, அவங்க அவங்க அவங்களே உணர்த்தப்பட்டு கல்லுங்களை அப்படியே அப்படியே போட்டு போட்டாங்க. பாருங்க, அங்க பா அங்க இருந்தவங்கள பாவம் செய்யாது யாருன்னா இயேசுக்கு மட்டும்தான். மற்றவங்கெல்லாம் பாவம் செய்தவங்க தான். ஆனா நான் பாவம் செய்யல, நான் கல்லெடுத்து போட்டு அடிக்க நடிச்சாரு இல்ல. அவர் அன்புள்ள ஆண்டவர். அவர் என்ன சொன்னார் பாருங்க, வசனம் சொல்லுது, யோவான் எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேறொருவரையும் காணாமல், ஸ்திரீயே உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா சொல் கேட்கிறார். இந்த ஸ்திரீயை பார்த்து தலை நிமிர்ந்து பார்த்தா, அதற்கு அவள் அடுத்த வசனம், அதற்கு அவள் இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாத என்றார். நானும் என்ன, அவன் பாவம் செய்தான் கலுக்கே போட்டு போட்டாங்க, நான் பாவம் செய்யலாம், நான் ஆக்கினை தீர்க்க தீர்க்க முடியும், ஆனா நான் செய்ய மாட்டேன், நீ இனி பாவம் செய்யாத நினைச்சேன். பாருங்க, பாவத்துல நசிஞ்சு போய் பயங்கரமான வேதனையில இருக்கிற அந்த பெண்மணிக்கு கர்த்தரு என்ன பண்ணாரு? அப்படியே ஒருவேளை அந்த பொண்ணு அந்த அப்போ ரொம்ப துக்கம் பயந்துருப்பா, ஐயோ நம்ம நிலைமை என்ன ஆச்சு, ஐயோ ஆண்டவரே உள்ளத்துல மன் மனம் நொந்திருப்பா கண்டிப்பா. கத்தனை சொல்லிட்டாரு, சரி நான் உன்னை ஆக்கினது, நீ இனி பாவம் செய்த நினைச்சு. அப்பவே அவ மனம் திருப்பி போயிட்டா. பாருங்க, நீ எந்த பாவத்துல இருக்கிற, எந்த சோதனையில இருக்கிற, எந்த வேதனையில இருக்கிற, ஐயோ நான் இவ்வளவு பாவம் செய்யிட்டேனே, என்னை யார் ரட்சிப்பாங்க, என் நிலைமை என்ன, நீ உணர்த்தப்படுறியா? நீ கவலையப்படாத, உன் வாழ்க்கையை அப்படியே கர்த்தரை பாத்துல ஒப்பு கொடு. இயேசுவே நான் பாவி, நான் எவ்வளோ பாவம் செய்யிட்டேன், என்னை மன்னிங்க நீ கேட்பாயானா கண்டிப்பா கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாரு, உன்னை பாவத்தெல்லாம் மன்னிப்பாரு, உன்னை மனம் திரும்பி ரட்சிக்கப்பட கர்த்தரு அவர் செய்வார். அதனால நீங்க என்ன தைரியமா இருப்பாருங்க. இடத்துல ஒரு உண்மையா நடந்த ஒரு சம்பவத்தை சொல்ல விரும்புறேன். அமெரிக்காவில சூசன் அட்கின்ஸ், அந்த பெண்ணு பேரு சூசன் அட்கின்ஸ். வயசு எவ்வளோ? பத்தொன்பது வயசு தான். இந்த பத்தொன்பது வயசுலயே பயங்கரமா வேசித்தனம், விபச்சாரங்கோ, பயங்கரமா குடி வெறி எல்லாத்துலயும் அவ கட்டு பாவத்துல அப்படியே பயங்கரமா போயிட்டா. பத்தொன்பது வயசுலயே அந்த மாதிரி ஒரு கும்பல சேர்ந்துருக்கிறா அவ. அப்போ அவளால ஒன்றும் பண்ண முடியல. ஒரு கொலை வழக்குல கைது பண்ணிட்டாங்க அவளை. கொலை செய்ததுனால அந்த வழக்குல கைது செய்து என்ன பண்ணிட்டாங்க, ஜெயில போட்டாங்க. போட்டா இந்த சபைக்கார கிறிஸ்துவ பொண்ணு, அவங்க சபைக்காரருக்கெல்லாம் தெரியும் அவளை பற்றி. ஆனா அவளுக்கு சத்தியம் சொல்லவே எல்லாருக்கும் பயம். ஏன்னா எதனா போய் சொல்ல போனா அசிங்கமா பேசிட்டு காரி துப்பிடுவான். ஐயோ அவகிட்ட அவ வாயில யார் நிற்கிறதுன்னு யாரும் போக மாட்டாங்க. கொலை தண்டனை தான் கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தா நரகத்தானே போவா சொல்லணும்னு இவங்க மனசுல பாரம் ஜனங்களுக்கு விசுவாசம். ஆனா யாரு போய் அவருக்கு சத்தியம் சொல்றதுன்னு தெரியல. நான் போக மாட்டேன் நான் போக மாட்டேன்னு எல்லாம் சொன்னா ஒரு வயதான அம்மா என்ன பண்ணாங்கன்னா, நான் போறேன் என்னன்னா சொல்லிட்டேன், நான் போறேன், அந்த ஆத்துமா நஷ்டப்பட்டு போகக்கூடாதுன்னு நம்ம ஒரு பைபிள் எடுத்துக்கின்னு அங்கே அதிகாரத்துல பர்மிஷன் கேட்டுன்னு நேராக அந்த தனி ரூம்ல வச்சுக்கிறாங்க அவளை, கொலைக்காரின்னு. அந்த தனி ரூம் கிட்ட போய் நின்றுட்டு, மா இயேசு நம்புமா, பார்த்த மன்னிப்பாரு சொல்றதுக்குள்ள பயங்கரமா பேசுறா, அசிங்கமா பேசுறா. பேசிட்டு கால் துப்புறா. உடனே இந்த அம்மா என்ன பண்ணாங்க, அம்மா நீ என்ன சொன்னாலும் பரவாயில்லம்மா, நீ இந்த பைபிளை படிம்மா சொல்லிட்டு பைபிளை அவகிட்ட கொடுத்துட்டு வந்துட்டாங்க. வேற ஒன்றும் பேசல. அவ என்ன பண்ண, அந்த பைபிளை வாங்கி அப்படி போட்டான். போட்ட பிறகு எத்தனை நாள் தண்ணி ரூம்ல என்ன பண்றது, பேசுறதுக்கு ஆள் கிடையாது. அப்படியே இருக்கும்போது இவங்க ஜெபம் பண்ணியிருப்பாங்க கண்டிப்பா. அப்போ என்ன பண்ணா, அவ உணர்த்தப்பட்ட, ஐயோ இப்படி இருக்கிறோமே சொல்லிட்டு அந்த பைபிள் சும்மா பொழுதே போல அதனா படிக்கலாம் எடுத்து படிக்க ஆரம்பிச்சா ஆதி ஆகமத்திலேருந்து வ கடைசியா படிச்சுனே வர வசனம் படிக்க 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 ஒரு ஒரு புஸ்தகத்தை பைபிளை படிக்க படிக்க அவளுக்குள்ள ஒவ்வொரு காரியத்துல உணர்த்தப்பட்டுனேங்கிறா. ஐயோ நான் பாவி, ஐயோ நான் பாவி, எவ்வளோ பாவம் செய்யிட்டேனே, இவ்வளோ துரோகம் பண்ணிட்டேனே, இயேசு இவ்வளோ நல்லவராகிறாரே, இதை உணர்ந்தா போயிட்டுன்னு ஆவியான கிரீச்சி ஆரம்பிச்சார். ஆரம்பிச்சதும் என்ன பண்ணாங்கன்னா கடைசியில இந்த வெளிப்படுத்தும் விசேஷம் மூணாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் படிக்கிறார். ஆதி ஆகமத்துல வந்துட்டு வெளிப்படுத்தும் விஷயம் பத்தொன்பது படிக்கும்போது, நான் நேசிக்கிறவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன், ஆகையால் ஜாக்கிரதையா இருந்து மனம் திரும்பு. அந்த வசனத்தை படிச்சா, அடடா நாமா நான் எவ்வளவு பாவம் செய்துக்கிறேன், ஜாக்கிரதையா இருந்து மனம் திரும்பன்றாரே இயேசு. ஐயோ நான் பாவம் செய்யிட்டேன் ஆண்டவரே, நான் பாவம் செய்யிட்டேன்னு உடனே மனசா படுறா, பட்டு அழுகுறா. பாவத்தெல்லாம் மன்னிங்க, இது தெரியாது இவ்வளோ பாவம் செய்தனே, இவ்வளோ அருமையான இயேசு இருக்கிறாரே, பாவத்தெல்லாம் மன்னிக்கிறவர் இருக்கிறாரே, நான் தெரியாது செய்துனே, என் பாவத்தை மன்னிக்கிறீங்களான்னு அழுகுறா. அப்புறம் அடுத்த வசனம் படி, பத்தொன்பதாம் வசனம் ப படிச்சுட்டு அதுக்கப்புறம் இருபதாம் வசனம் படிக்கிறான். என்னன்னா, இதோ வாசப்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவள் அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான். இந்த வசனம் படிச்சது தான், ஐயோ அப்ப இவ்வளோ பாவம் செய்யட்டுமேன்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ண, என் இருதயத்தை திறந்து கொடுக்குறான் ஆண்டவரே, என் பாவத்தெல்லாம் நான் மன்னிங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க, என் உள்ளத்துல வாங்கன்னு அழுது ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டான். உடனே கர்த்தரு இவ்வளோ துரோகி, இவ்வளோ பொல்லாதவன் அப்படியெல்லாம் சொல்ல, அவர்தான் அவருடைய அன்பு. உடனே அவர் மன்னிச்சு அவர் இருதயத்தை கர்த்தர் மாற்றிட்டார். ரட்சிப்படிக்க கர்த்தர் கிருபை செய்தார். இன்னைக்கு எத்தனை தாய்மாரு, என் பொண்ணு இப்படி இருக்கிறாளே, என் பொண்ணு மனம் திரும்புவாளா, என் பொண்ணு இப்படி வருவாளா, மனம் திரும்ப முடியுமான்னு அழுகுறீங்களா? அழுவாதீங்க, நீங்க ஜெபம் பண்ணுங்க. சொன்னா அவங்க எல்லாமே நான் போக மாட்டேன் நீ போக மாட்டேன். ஒரு அம்மா எவ்வளோ வந்தாலும் வரும், வயசான அம்மா போய் கொடுத்துச்சு. அந்த அம்மாவுக்கு சொன்னப்போ கர்த்தர் அவனை ரட்சித்துட்டார். அதை போல உனக்கு உன் புள்ள அப்படி இருக்கலாம், உன் பொண்ணு அப்படி இருக்கலாம், யார் இருந்தாலும் அவங்க மன்னிக்க இயேசுவால முடியும். நீ ஜெபம் பண்ணு, சோர்ந்து போவாத, விசுவாசத்தை விட்டுடாத. ஜெபம் பண்ண மாட்டேன் இனி அவ்வளோதான் என் பொண்ணு, எவ்வளோதான் என் பையன் நினைக்காத. உன்னை இந்த இந்த பெண்ணை நம்ம சொன்ன அமெரிக்கா பெண்ணை மாத்தின ஆண்டவர் உன்னுடைய க சூசனை மாத்திரம் உன் பிள்ளைய கூட மாற்றுவாரு. நீ தை தைரியமா ஜெபம் பண்ணு, கர்த்தர் கண்டிப்பா அவளை மாற்ற அவரால் முடியும். அது மட்டும் இல்லை பாருங்க, யோசேப்பு பற்றி நமக்கு நல்லாவே தெரியும், அது சொல்ல வேண்டியதில்லை. யோசேப்பு கூட என்ன பண்ணாரு, அவனை அவன் ஒன்றும் தப்பு செய்யலை பாவம். ஆனா அவன் சொந்த சகோதரர்களை அவனை பழிக்கு பழி வாங்க என்னோ பண்ணணும், பொறாமப்பட்டு குழியில போட்டு அப்படியே எடுத்து வித்து போட்டு என்னவோ செய்தாங்க. அவன் அண்ணா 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 நான் போடாதீங்கன்னா குழியிலன்னு கேட்குறான். ம் சும்மா போட்டு துணியை கிழிச்சு போட்டு அப்படி என்ன பண்ணாங்க, அப்படியே வித்துட்டு இந்த மாதிரி பழசுன்ட்டு விற்று அனுப்பிச்சிட்டாங்க. அப்படி இருந்தாலும் அவன் அங்கே போனாலும் குழியில போட்டாலும் ஜெயிலில் போட்டாலும் கர்த்தரை மட்டும் விடலை. கர்த்தர் என்ன பண்ணாருன்னா அவனை அந்த எகிப்து தேசத்துக்கே ஒரு அதிபதியா மாத்திட்டார். அநேகர் போஷிக்குரியவராக கர்த்தர் மாத்திட்டார். பாருங்க, இதுதான் காரணம் என்ன, இயேசுவோட கூட வசனம் சொல்றதுன்னா கர்த்தரோட யோசேப்பு இருந்தா யோசேப்பு கர்த்தரோட இருந்தா தான் காரணம். அப்போ நீங்க கர்த்தரோடு இருப்பீங்கன்னா யோசேப்பு போல க கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் கர்த்தர் உங்களை இந்த சாம்பல்ல போல இருக்கணும்னு என்ன பண்ணும், சிங்காரமா மாற்ற அவரால் முடியும். அது மட்டும் இல்லை, அவர் என்ன பண்றாருன்னா நம்மளை ஐஸ்வர்யவான்களாக மாத்துறதுக்காக அவர் என்ன செய்தார்னா, அவர் சிலுவையில அறையப்பட்டாரு. நமக்காக வேண்டி நமக்கு ஐஸ்வர்யம், ஆஸ்தி, அலங்காரம், அது மட்டும் இல்லை, ஆவிக்குரிய வாழ்க்கையில குடும்பம் பலப்படுத்த அவர் எல்லாவற்றையும் சிலுவையில செய்து முடித்தாரு. பாருங்க, வசனம் என்ன சொல்லுது பாருங்க. உம் வெளிப்படுத்தும் விசேஷம் ஒண்ணு ஆறு, நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களை பாவங்கள் அற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கு உண்டாயிருப்பதாக. ஆமேன். உண்மையா இன்னைக்கு யாரா இருந்தாலும் சரி, எந்த பாவத்தில் இருந்தாலும் சரி, எந்த கஷ்டத்துல இருந்தாலும் சரி, என் வாழ்க்கை இவ்வளவுதான் இது சோர்ந்து போகாதீங்க. இயேசுவே, நீங்க வந்து இயேசுவே எனக்காக ரத்தம் சித்துனீங்களே, என் பாவத்தை மன்னிங்கப்பா, என் பாவத்தெல்லாம் மன்னிங்க, ரத்தத்தினால கழுவுங்க. நீங்க கேட்டு பாருங்க, மனஸ்தாபப்பட்டு கேட்டு பாருங்க. கர்த்தர் கண்டிப்பா உங்களுக்காகத்தான் ரசித்தார். அவருக்கு உங்களுக்காக தான் சிலுவையில் அறையப்பட்டார், உங்களுக்காக எனக்காகத்தான் சிலுவையில் அடி அடி அறையப்பட்டார். அதனால அந்த சிந்தன் ரத்தத்தினால உனக்கு பாவ மன்னிப்பு கொடுக்க அவரால் முடியும் கர்த்தர். அதனால நீ கேட்டு பாருங்க, நான் கண்டிப்பா கர்த்தர் மன்னிப்பாரு. அவருக்கு என்ன பண்ணுவாருன்னா, நல்ல மகிமையும் வல்லமையும் நம்மளுக்கு க கர்த்தர் கொடுப்பாரு, நம்மளை ஆசீர்வதிப்பாரு. இதெல்லாம் கர்த்தர் நம்ம என்ன பண்ணி ராஜாக்களும் ஆசாரியரா மாத்திடுறாராம். இவ்வளவு பயங்கரமான பாவம் செய்திய நீ, உன்னை யார் மன்னிப்பான்னு இயேசு சொல்ல மாட்டாரு. ஜனங்க சொல்லுவாங்க, ஐயோ அவன் குடிக்காரன், ஐயோ அவன் பயங்கரமான கே பயங்கரமானவன், இவ்வளோலாம் பண்ணான் அந்தப்பா, அப்படிதான் ஜனங்க பேசுவாங்க. நீ கவலைப்படாத, என்னை உலகமே என்னை சி என்னை இப்படி தூஷிக்குது, நீ கவலைப்படாத, கண்ணீர் விடாத. உலகம் அப்படிதான் பேசுவாங்க, இயேசு அப்படி பேச மாட்டார். மகனே மகளே, உனக்காகத்தான் நான் ரத்தம் சிந்தினேன், நீ என்கிட்ட வா, குறைகளை அறிக்கையிடு, நான் உன்னை மன்னிப்பேன், உன்னை பரிசுத்தப்படுத்துவேன், நீ சாம்பலா இருந்தா உன்னை சிங்காரமா மாற்றுவேன்னு இயேசு சொல்றார். ராஜாக்களும் ஆசாரியமா மாற்றுறேன்னு கர்த்தர் சொல்றாரு. அது மட்டும் இல்ல, அவர் உயிரோ எழுந்து என்ன பண்ணாரு, அந்த உயிர் தெழுந்த வல்லமையும் கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்துறார். பாருங்க, லூக்கா இருபத்தி நாலு முப்பத்தி நாலுல கர்த்தர் மெய்யாகவே உயிர்த்தெழுந்து சீமோனுக்கு தரிசனமானார் என்று அவர் சொல்ல கேட்டு உயிர்த்தெழுந்து வல்லமை வெளிப்படுத்தினார். உயிர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். அதனால உன் பாவத்துக்காக கர்த்தர் மன்னித்தாரு. நீ மன்னிப்பு கேட்டு அவரிடத்துல வருவாயானால், உலகமே உன்னை வெறுத்து தள்ளி இருந்தாலும், உலகமே உன்னை தூஷித்தாலும், நீ எனக்கு யாரும் இல்லைன்னு நினைக்காத, உனக்கு இயேசு இருக்கிறார். அவற்றை வா, குறைகளை அறிக்கையிடு, பாவத்தை மன்னிப்பு கேளு, அவன் பாவத்தை மன்னித்து எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும் முன்ன கத்த கண்டிப்பா ஆசாரி ராஜாக்களும் ஆசாரியை மாற்றுவார். கர்த்தர் அந்த காரியத்தை செய்வாரு. சோர்ந்து போவாத. உனக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் நீ அழுது நிற்காத, கவலைப்படாத. உன்னையும் மாற்றுவார், பிள்ளைங்களும் மாற்றுவார், அற்புதம் செய்வார். நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிதான பரம பிதாவே, நல்ல வேலைக்காக நன்றி துதிக்கிற ஐயா. எத்தனை பேர் சாம்பல்ல இருக்கிறேன், சாம்பல்ல இருக்கிற நிலைமையில இருக்கிறேன்னு அழுகுறாங்கப்பா. என் நிலைமை இப்படி ஆயிடுச்சே, என் நிலைமை இப்படி ஆயிடுச்சேன்னு கவலைப்படுறாங்க, கண்ணீர் விடுறாங்கப்பா. அவளுக்காக அந்த மனுஷர் ஒரு மாதிரி வெறுப்பா பேசலாம், ஆனா நீங்க அப்படி பேச மாட்டீங்கப்பா. நீங்க அழைக்கிறீங்கப்பா. ஆண்டவரே என்கிட்ட வான்னு கேக்குறீங்கப்பா. வருத்தப்பட்டு பார சுமக்கிற நீங்க எல்லாரும் என்னிடத்துல வாங்கன்னு கூப்பிடுறீங்கப்பா. இடத்துல வர்ற குறைகளை அறிக்கையிடும் போது நீ கத்தா பாவத்தை மன்னித்து ராஜாக்களை ஆசாரிகளை மாற்றி ஆண்டவரே சோத்திரிக்கிற ஐயா, உன்னதமான ஸ்தானத்துல அலங்காரமா வைக்கிறேன்னு சொன்னீங்களா, அதற்காக சோத்திரிக்கிறேன். இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க. எந்த பாவத்தில் இருந்தாலும் சரி, எந்த வியாதியில் இருந்தாலும் சரி, எந்த மோசமான நிலைமையில் இருந்தாலும், உலகமே வெறுத்து தள்ளி இருந்தாலும், நீ வெறுத்து தள்ளாத ஆண்டவர் அவளை மன்னித்து பரிசுத்தப்படுத்தி ரட்சித்து அவர்களையும் அவர் பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. அற்புதம் செய்யுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. பொறுப்புள்ள கரத்துக்குள்ள நாங்கள் தாழ்த்தணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.